காவியா, என்னம்மா செய்ய போறீங்க இன்னைக்கு?
பழம், காலி பழம்.
என்ன பழம் அது?
காலி பழம்.
சரி, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க.
கிண்ணி பழம்.
கிர்னி பழமா? சரி, ஹாய் சொல்லுங்க எல்லாத்துக்கும்.
ஹாய்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லா பிக்க.
என் வீடியோ பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஏ பிச்சி.
பிடிச்சிருக்காமா? அந்த பழத்தை கட் பண்ண போறீங்களா இப்போ? கட் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
ஜூஸ் போடலாம்.
ஜூஸ் போட போறீங்களா? போடலாமா? கட் பண்ணுங்க.
காரம்.
கட் பண்ணுறீங்களா?
கப்பல் இல்லை.
தெரியலையா? கொண்டா, அம்மா கட் பண்ணுறேன். கட் பண்ணிட்டியா? என்ன காவியா, கட் பண்ணிட்டியா?
கத்தி ஏறுமா? கப்புன்னா.
எடு, வெட்டி காமிங்க.
கத்தி குரு.
ஐ, என்ன ஐ, சூப்பராக இருக்கு. சரி, எல்லாத்தையும் கட் பண்ணி ஜூஸ் போட்டுடலாமா?
ஏ.
சூப்பரா?
சூப்பர்.
ம்.
ஜூஸ் காரம்.
நல்லா இருக்கா? பிடிக்குமா அந்த பழம் ஜூஸு? விதை எடுக்கிறீங்களா? இந்த பழம் பேர் என்னதுமா?
கன்னி பழம்.
என்ன பேர்?
கன்னி பழம்.
ம், உனக்கு பிடிக்குமா?
அது என்னது?
விதை. காவியா, விதையெல்லாம் எடுத்துட்டிங்களா?
இல்லை.
விதை கசக்குதாம்மா?
கசக்காது.
விதை கசக்குதுன்னு காவியா எடுத்துட்டா அவ்வளோத்தையும். இப்போ ஜூஸ் போட்டுடலாம் வாங்க. தோலை மட்டும் தனியாக கட் பண்ணிவிட்டு பழத்தை மட்டும் எடுத்து வச்சுருக்கா காவியா. இப்போ ஜூஸ் போடலாமா காவியா? போய் போடலாமா? வா போடலாம். எந்தி தூக்கிட்டு வா. இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். பழத்தை போட்டாச்சு. அதில் கொஞ்சம் ஜீனி போட்டுக்கலாம். காவியா, ஜீனி போடுமா? இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கு எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு காமிக்கிறோம். காவியா, ஜூஸ் ரெடி பண்ணிட்டியா?
இல்லை.
வெயிலுக்கு இதமாக ஜூஸ் ரெடி பண்ணிட்டியா? கிர்ணிப்பழ ஜூஸ் ரெடி. எல்லாத்தையும் குடிக்க கூப்பிடுங்க.
எல்லாத்துக்கும்.
எல்லாரும் குடிக்க வாங்க சொல்லு.
எல்லாம் குடிக்குவாங்க.
ஜூஸ் குடிக்க வாங்க. காவியா, குடிச்சு காமிங்க நல்லா இருக்கான்னு. நல்லா இருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண சொல்லு. சூப்பராம்மா. ம்.
கமெண்ட் பண்ணுங்க.
ஆ, பாய். எல்லாத்துக்கும் ஒரு கிஸ் கொடுத்துருங்க. ம், பாய்.